Hi friends, welcome to Johanna Academy. SI எக்ஸாமுக்கான ரிவிஷனில் இன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய தலைப்பு பார்த்தீங்கன்னா கனிமங்கள் மற்றும் தொழிற்சாலைகள். ஸோ இந்த தலைப்பில் படிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான பகுதிகள் நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணுங்க. மற்ற கண்டென்ட்டை உங்களுக்கு டைம் இருந்தால் வாசிச்சு விடுங்க, சரிங்களா? ஸோ இந்த தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2 கொஸ்டின் வரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா 2023ல நடந்த எஸ்ஐ எக்ஸாமில் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 2022ல நடந்த எஸ்ஐ எக்ஸாமில் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக எஸ்ஐ எக்ஸாமுக்காக ஒரு கிராஷ் டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ஸோ இந்த கிராஷ் டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டிய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ அதுல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் நான் கண்டக்ட் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இந்த கிராஷ் டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை ப்ராப்பராக படிச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய TALUK SI எக்ஸாம்ல 130 கொஸ்டின் கிட்ட நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும், சரிங்களா? ஸோ இதற்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் PDF பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு 1000 ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want SI test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த தலைப்புக்கு எந்தெந்த ஸ்கூல் புக்கில் உள்ள பாடத்தை படிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் உள்ள வளங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் பாடங்களை நீங்க ஃபர்ஸ்ட் படிக்கணும், சரிங்களா? ஸோ ஒரு பாடம் இருக்கு, அந்த பாடத்தை ஃபுல்லா நீங்க படிக்கணும். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் உள்ள வளங்கள் பாடத்தை ஃபுல்லா நீங்க படிக்கணும், சரிங்களா? மூணாவதா 12ஆம் வகுப்பு புவியியல் புத்தகத்தில் உள்ள வளங்கள் பாடத்தை நீங்க ஃபுல்லா படிக்கணும், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த தலைப்புல எந்தெந்த பகுதியெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்காங்க. புதைப்படிவ வளங்கள், அதை ஃபர்ஸ்ட் நீங்க படிங்க, சரிங்களா? ஸோ அதுல என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு. ஸோ இதை பத்தின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் படிச்சிடணும், சரிங்களா? நிலக்கரி, பெட்ரோலியம், அதுக்கப்புறம் இயற்கை வாயு. ஸோ இதை பத்தி கம்ப்ளீட்டா எதுவுமே ஸ்கிப் பண்ணாம படிங்க. ஏன்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புதைப்படிவ வளங்கள்ல இருந்து தான் மெஜாரிட்டியா கேட்டுட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா வளங்களோட இருப்பு, அந்த வளத்தோட பயன் என்ன, அதோட முதன்மை உற்பத்தி நாடுகள், இதை நீங்க படிக்கணும், சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா இப்ப தங்கம் இருக்கு அப்படின்னா இந்த தங்கத்தோட இருப்பு எந்த நாட்டுல அதிகமா இருக்கு, இந்த தங்கத்தோட உற்பத்தியில எந்த நாடு முதன்மை வகிக்குது, தங்கத்தோட பயன்கள் என்ன. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு வளங்களுக்கும் இதே நீங்க படிச்சிடணும், சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா தொழிலகங்களோட தலைமையகம், அது தொடங்கப்பட்ட இடம், அதோட சிறப்புகள், சரிங்களா? இப்போ காகித தொழிற்சாலை இருக்கும், அது எங்க தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நிலக்கரி சுரங்கம் இருக்கு, அதோட தலைமையகம் எங்க இருக்கு, அதாவது நிலக்கரி பணியகம், சரிங்களா, அதோட தலைமையகம் எங்க இருக்கு, அதே மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆற்றல் வளங்கள். ஸோ ஆற்றல் வளங்கள்ல என்னெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர் மின் சக்தி, ஓதலை சக்தி, ஸோ இதே மாதிரி ஆற்றல் வளங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தின தகவல்கள் நீங்க படிக்கணும். சரிங்களா? ஸோ இது போக அந்த கண்டென்ட்ல உள்ள பாக்ஸ் கண்டென்ட் படிச்சுக்காங்க, புக் பேக் கொஸ்டின் படிச்சுக்காங்க. சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்க ப்ராப்பரா படிச்சால் போதும், வள வளன்னு நீங்க படிக்க வேண்டாம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த தலைப்புல இருந்து இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல என்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் எது? 2023 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். ஜெய்சல்மார் காற்று பூங்கா டேஸில் அமைந்துள்ளது. 2023 கேட்டிருக்காங்க. ராஜஸ்தான். பிளாட்டினம் உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எது? 2022 கேட்டிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா. புவி டேஷ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகிறது. 2022 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேலோட்டில். அடுத்தது, தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? 2022 கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. சரிங்களா? ஸோ மற்ற வருஷம் நடந்த எக்ஸாம்ல இந்த தலைப்புல இருந்து உங்களுக்கு கேள்வி வரல. ஸோ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ல தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆனால் இது முக்கியமான தலைப்பு தான், படிச்சு வச்சுக்காங்க. Thank you.